ஏங்க, எனக்கு 2 நாளா என் தங்கச்சி ஞாபகமாவே இருக்குங்க. நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆமாம்மா, நானும் சொல்ல மறந்துட்டேம்மா. 2 நாளாவே தங்கச்சி ஞாபகம் எனக்கு இருக்குமா. நானும் வரமா, பாட்டு வந்துடலாமா.
யோ, எனக்கு என் தங்கச்சி ஞாபகம் வருதுன்னா அவ என் கூட பிறந்தவ, என் ரத்தம். அதனால ஒரு பாசத்துல எனக்கு தங்கச்சி ஞாபகம் வருது. உனக்கு எதுக்கு வருது?
ஏம்மா, உனக்கு இருக்கிற பாசம் எனக்கு இருக்கக்கூடாதாம்மா?
இருக்கக்கூடாதியா. எனக்கு என்னைக்கு 3 முடிச்சு போட்டியா அன்னையிலேருந்து எந்த பொண்ணு ஞாபகமும் உனக்கு வரக்கூடாது.
ஏன் வந்தா என்ன ஆகும்?
வந்தா என்ன ஆகுமா? என்னோட இன்னொரு முகத்தை நீ பார்க்க வேண்டியது இருக்கும்.
இல்லைம்மா, நான் என் தங்கச்சின்னு சொல்ல வந்தம்மா.
உன் தங்கச்சி ஞாபகம் கூட உனக்கு வரக்கூடாது. அவளும் ஒரு பொண்ணு தானே.
என்ன இது கல்யாண ஆண்களுக்கு வந்த சோதனை? எந்த பொண்ணு ஞாபகம் வரக்கூடாதா கல்யாணம் ஆனா?
என்னம்மா? நானா நாய்ங்களுக்கு தோசை சுட்டிருக்கேன்.
ஏய், என்ன சொன்ன?
அம்மா ஒரு நிமிஷம் இருமா, கூப்பிடுறேன். என்னங்க?
இப்ப என்னம்மா சொன்ன? என்ன சொன்ன?
நான் இங்க தோசை சுட்டிருக்கேன்னு சொன்னேன்.
இல்ல இல்ல, நீ வேற ஏதாவது சொன்ன. மறுபடியும் சொல்லு.
நான் இங்க தோசை சுட்டிருக்கேன்னு சொன்னேன்.
இல்லடி, எனக்கு வேற ஏதோ காது கேட்டுச்சு, நீ மழுப்பாத.
தோசை வேணுமா வேண்டாமா?
சரி ஓகே, வேண்டாம். இந்த தோசை நான் திங்குவேன்.
ஆனாலும் ரொம்பவும் கிருத்திரம் முடிச்சு அலையறீங்கடா.
மணி எத்தனை?
9.
டெய்லி இப்படி ஆபீஸ்ல இருந்து 9 மணிக்கு வந்தீங்கன்னா நான் போங்கன்னு போட்டுட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போயிருவேன் பாத்துக்கோங்க. என்ன பயமா இருக்கா? அந்த பயம் இருக்கணும். டெய்லி 6 மணிக்கு முடிகிற ஆபீஸ்ல இருந்து 9 மணிக்கு வீட்டுக்கு வர்றது. நான் வீட்டுல விட்டுட்டு போயிட்டா எல்லா வேலையும் ஒத்தையில பாக்கணும்னு பயம் வந்துருச்சா? ஏன் இப்படி பேய் எறிஞ்ச மாதிரி இருக்கீங்க? ஏதாவது பேசுங்க.
ஐயோ ஐயோ, என் வாய் இருக்கே, என் வாய்.
என்ன ஆச்சு?
என்ன ஆச்சா? இன்னைக்கு தாண்டி என் மேனேஜர்கிட்ட சண்டை போட்டேன். டெய்லி வீட்டுக்கு ஆபீஸ்ல இருந்து லேட்டா போறதுனால என் பொண்டாட்டி சண்டை போடுறா. அதனால இனிமேல சரியான டயத்துக்கு விடுங்க, இல்லைன்னா இந்த வேலைக்கே நான் வரல, வேற ஒரு ஆளை வேலைக்கு போட்டுக்கோங்கன்னு சொன்னேன்டி. அந்த ஆள் இன்னைக்கேன்னு பார்த்து உன்னை இனிமேல் கரெக்ட் டயத்துக்கு வீட்டுக்கு அனுப்புறேன்னு சொன்னானே, அவசரப்பட்டுட்டேனே, அவசரப்பட்டுட்டேன்.
ஏய், நேத்து உன் ஃப்ரெண்டு மீட் பண்ணோம்ல, அவ சொல்றான் உனக்கு ஒரு எக்ஸ் இருந்தா நீ எப்ப பார்த்தாலும் அவ கூட தான் சுத்திட்டே இருப்பேன்னு. நீ என்கிட்ட சொல்லவே இல்லையே.
நான் உங்ககிட்ட ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கேன், என் மேல பழி போடாத.
நீ சொல்லல.
நான் தான் சொல்லியிருக்கேன்ல, உன்னை ராணி மாதிரி பாத்துக்கிறேன், ராணி மாதிரி பாத்துக்கிறேன்னு.
ஆமா.
என் எக்ஸ் பேர் ராணி, அதான் அவள மாதிரி பாத்துக்கிறேன்னு சொன்னேன்.
பத்துதா பத்தியா, பத்துதா பத்தியா?
என்னடி பண்ற?
இந்த நெருப்பு குச்சி பத்தவே மாட்டேதியா.
ஈரத்துல நமந்து போயிருக்குண்டி.
ஏன் இந்த குச்சி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எரிஞ்சுதியா, இப்ப எரிய மாட்டேங்குது. பத்து பத்து பத்து.
அவ மூளையே பட்டு போய் தான்டா இருக்கு. அத பத்த வை, நல்லா புடிச்சு தெரியும்.